கொச்சையாக பேசி வருகிறார் உதயநிதி. நாளையிலிருந்து போதை உதயநிதி என்று அழைப்போம். அண்ணாமலை பேட்டி.
udayanithi ஸ்டாலினுக்கு ட்ரக் udayanithi ஸ்டாலின் நாங்க நாளையிலிருந்து கூப்பிடுறோம். இன்னொருக்கா நாளை காலையில இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க ட்ரக் udayanithi ஸ்டாலின் தொண்டர்கள் சொல்லுவாங்க.
கோவை பாஜக பாராளுமன்ற வேட்பாளர் அண்ணாமலை கோவை தெப்பக்குளம் மைதானத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அண்ணாமலை,
காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதரர்களே, எப்படி தேர்தல் களம் சூடாக இருக்கிறதோ இன்னைக்கு coimbatore ரொம்ப சூடா இருக்குங்க ஐயா. நூத்தி ரெண்டு டிகிரி அண்ணே, நூத்தி ரெண்டு டிகிரியில் இன்னைக்கு இருக்கு. அண்ணன் தான் சொன்னார் நூத்தி ரெண்டு டிகிரி அப்படின்னு. நல்லா சூடா இருக்கு. இன்னைக்கு அதிகமா இருக்குமாண்ணே? வாய்ப்பு இருக்கு.
உங்க பிரச்சாரம் வந்துருச்சுல.
அதனால் எல்லா நண்பர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்து, சகோதர சகோதரிகளே, இரண்டு கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற ஆசை எங்களுக்கு. நம்முடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நாளை நாளை மறுநாள் தமிழகத்துல தேர்தல் பிரச்சாரத்துக்காக வர்றாங்க. நாளை மத்தியானத்திற்கு மேல அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு வந்தவுடன் நேரடியாக தேனி சென்று மரியாதைக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அதன் பிறகு மதுரை மாநகரில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அதன் பிறகு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசித்துவிட்டு நாளை மறுநாள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சிவகங்கை, தென்காசி, கன்னியாகுமரி மூன்று பாராளுமன்ற தொகுதியிலும் கூட பிரச்சாரம் மேற்கொண்டு விட்டு அதன் பிறகு கேரளா செல்ல இருக்கின்றார்கள். குறிப்பாக மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை நம்முடைய அமித்ஷா அவர்கள் நாளை நாளை மறுநாள் தமிழக மக்களை சந்தித்து மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் கோர இருக்கின்றார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வருகை வருகை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. அது உறுதி செய்யப்பட்டவுடன் நாளை உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். பிரதமர் அவர்களும் மிக குறுகிய காலத்துல வர இருக்கிறாங்க. இன்னும் ஒரு நான்கைந்து நாட்கள்ல எங்க வர்றாங்க, எப்படி வர்றாங்கன்னு உறுதி செய்யப்பட்ட பிறகு அதிகாரப்பூர்வமாக நண்பர்களுக்கு அந்த தகவலை தெரிவிக்கின்றோம். வேற ஏதாச்சும் கேள்வி இருந்தா கேளுங்க.
திருச்சியில சீமான் சொல்லியிருக்காரு, எங்களுடைய சின்னத்தை நீங்க திருப்பி கொடுத்துட்டு அண்ணாமலை அவர்கள் நேருக்கு நேர் நின்று பாருங்க. அண்ணாமலை அவர்களுடைய வாக்கு சேகரிப்பு வந்து பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் வந்து வாக்கு சேகரிக்கிறாங்க, எனக்கு நானே வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கேன், என்னுடைய சின்னத்தை திருப்பி கொடுத்துட்டு நீங்க வந்து அண்ணாமலை கூட நேருக்கு நேர் நிற்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. திருச்சியில் நடந்த ஒரு பிரச்சாரத்துல பேசியிருக்காரு.
மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் தினம் ஒரு வார்த்தை தினம் ஒரு தத்துவம் என்கின்ற பாணியில அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று முன்தினம் என்ன சொன்னாங்கன்னா, சீமான் அவர்களுடைய ஸ்லீப்பர் செல் அண்ணாமலைனாங்க. இன்னைக்கு அண்ணன் ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சீமான் அவர்கள் டெல்லியினுடைய உயர்நீதிமன்றத்திற்கு போனாங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை எதிர்த்து.
அப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அண்ணன் சீமான் அவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்துல வாதம் வைத்தார்கள். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சரியான நேரத்துல தன்னுடைய சின்னத்திற்கு அப்ளை பண்ணாம அந்த சின்னம் கிடைக்கவில்லை என்று அவருடைய தொண்டர்கள் கோபத்தில் இருக்கிறாங்க போல. அதனால் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக தினமும் கூட பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் என் மீதும் குற்றம் சொல்வதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன? அந்த காலகட்டத்தில் நீங்க அப்ளை பண்ணிருக்கோம், நீங்க அப்ளை பண்ணல. அது சீமான் அவங்க சொன்னாங்க, இல்ல சென்னை வெள்ளம் வந்துச்சு அதனால அப்ளை பண்ணல. அப்ப டிடிவி தினகரனுக்கு சென்னை வெள்ளம் வரலையா? இல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கு சென்னை வெள்ளம் வரலையா? அவர்கள் எல்லாம் அதே குறிப்பிட்ட நேரத்துல தங்களுடைய சின்னத்திற்கு அவங்க அப்ளை பண்ணி வேறு யாருமே அந்த சின்னத்திற்கு அவர்கள் முன்பு அப்ளை பண்ணாதனால ஆட்டோமேட்டிக்கா ரெனியூவல் ஆயிருச்சு. இதான் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கும். சீமான் அண்ணன் அப்ளையே பண்ணல, அதற்கு முன்பாக இன்னும் யாரோ ஒருத்தர் அப்ளை பண்ணி அதை வாங்கிக்கிட்டாங்க. அந்த நண்பர் தமிழகம் முழுவதும் பத்திரிகையாளர் சந்திச்சு அவர் பேசிட்டு இருக்காரு. கட்சி அவருடைய கட்சி சார்பாக அவர் பேசிட்டு இருக்காரு. இங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க வந்துச்சுங்க? இல்ல annamalai எங்க வந்தார்கள்? இல்ல இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய வேறு மா தலைவர்களோ தொண்டர்களோ எங்க வந்தாங்க? அதனால லாஜிக்கலா ஒரு கேள்வி இருக்கிறா பதில் சொல்லலாம். லாஜிக்கலா கேள்வி இல்லைன்னா எப்படி பதில் சொல்ல முடியுங்க? இல்ல நாங்க அப்ளை பண்ணியும் இன்னொருத்தர் எங்க பின்னாடி அப்ளை பண்ணாங்க, சிம்பிளை கொடுத்துட்டாங்கன்னா நாங்களே சீமானனுக்கு சப்போர்ட்டா களத்துல வந்து பேசுறோம். அவர் செய்த தவறை மறைப்பதற்காக தினமும் எங்கள் மீது பழி போட்டால் எப்படி?
தமிழகத்திற்கு அஹ், துரோகம் செய்யும் பார்ட் டைம் அரசியல்வாதியாக பிரதமர் மோடி இருக்கிறார் சிஎம் சொல்றாரு.
அண்ணே, இன்னைக்கு சிஎம் பத்தி ஒரு வார்த்தையை கரெக்டா சொல்லணும் அப்படின்னா, அப்பப்ப தமிழ்நாட்டுக்குள்ள எட்டி பார்க்கிறாரு. ஸ்பெயின் போறாரு, துபாய் போனாரு, சிங்கப்பூர் போனாரு, ஜப்பான் போனார். இதெல்லாம் வந்து நம்முடைய முதல்வர் எங்க போனார் அப்படிங்கறக்காக கடந்த மூன்று வருடத்துல அவர் போனதிலிருந்து நமக்கு பிரயோஜனமா ஏதாச்சும் பணம் வந்திருக்கா? கண்டிப்பா வரல. அதனால முதல்வர் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு அவர் களத்துக்கே வராதனால அந்தந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் கொள்ளையடிப்பதுல மட்டும் முழு நேர பணியாக வைத்திருக்கின்றார்கள். மக்கள்கிட்ட எவ்வளவு பணம் வாங்கலாம், போட்டி போட்டுக்கொண்டு எவ்வளவு சம்பாதிக்கலாம். ஆனால் முதல்வர் அவர்கள் வீதிக்கு வந்தா தெரியும் மக்களுக்கு அவர் மீது எவ்வளவு கோபம் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எவ்வளவு கோபம் இருக்கிறது. அப்படியே நேரடியா வந்து பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் பரப்புரை ஒரு சின்ன கூட்டத்தை போட்டுட்டு அந்த கூட்டத்துக்கு நடுவுல பேசிட்டு மறுபடியும் ஒரு கேரவேன்ல ஏறி உட்கார்ந்து போனா எப்படி ஒரு மக்களை பற்றி தெரியும்? வீதி வீதியா வரணும். முதல்வர் அவர்கள் வருவதில்லை. சரி, இதே முதல்வர் ரோட் ஷோ வர சொல்லுங்களேன் பார்க்கலாம். ரோட் ஷோ வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ரோட் ஷோ வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு நகரத்தை அவரே தேர்ந்தெடுத்து ரோட் ஷோ வரட்டும். எத்தனை பேர் முதல்வரை பார்க்க வர்றாங்கன்னு பார்க்கலாங்கண்ணா. நான் சவால் விடுக்கிறேன். அதாவது ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு கிரௌடை கொண்டு வந்து பேசுவதை விட ஏன் முதலமைச்சர் அவர்கள் ரோட் ஷோ வர்றதுக்கு பயப்படுறாங்க? பிரதமர் அவர்கள் coimbatore ல ரோட் ஷோ வந்துட்டு போயிருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் நாளை தேனியில ரோட் ஷோ வர இருக்கிறாங்க. மறுபடியும் மரியாதைக்குரிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ ஒரு முக்கியமான நகரத்துல நடக்க இருக்கிறது. இதெல்லாம் கூட மக்களை வந்து சந்திக்கிறாங்க, இரண்டு மூன்று மணி நேரம் நிக்கிறாங்க.
அங்க இரண்டு மூன்று மணி நேரம் அந்த வண்டியிலிருந்து இடது பக்கம் வலது பக்கம் சாதாரண வேலை இல்லைங்கண்ணா. இரண்டு மூணு மணி நேரம் யாராச்சும் நின்று பார்த்தா தெரியும். ரோட்ல வந்து மக்களை சந்தித்து அவருடைய அன்பை பெறுவது எப்படியா? முதலமைச்சர் அதை பண்றது இல்ல. முதலமைச்சர் வந்தால் தெரியும் தமிழக மக்கள் அவர் மீது எவ்வளவு கோபத்துல இருக்காங்க. அதனால் ஒரு மாய உலகத்திற்குள்ள அவரே கட்டிய கோட்டைக்குள் அமர்ந்து கொண்டு பிரதமரை குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பிரதமர் உழைக்கக்கூடிய உழைப்பை முதல்வர் செய்யறாரான்னு பொதுமக்கள் முன்னாடி நாங்க வைக்கிறோம்.
சென்னை
பத்தாண்டு காலமாக பிரதமரை பார்த்திருக்கீங்க. பிரதமருடைய உழைப்பை நீங்க பாருங்க, முதலமைச்சருடைய உழைப்பை பாருங்க. மக்களே முடிவு செய்யட்டும் யார் மக்களுக்காக களத்தில் நின்று உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று.
சனாதனத்தை சனாதனத்தை ஒழிப்பேன்,
பணப்புழக்கம் வருமான வரித்துறை சோதனை நடத்திட்டு இருக்கு சென்னையில. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அப்படி அப்படியாங்கண்ணா? அப்படியாண்ணா? ஆனா கண்டிப்பா நாங்களாம் இங்கதான் பிரச்சாரத்துல இருக்கிறோம். பணம் அதிகமா இருக்கவங்ககிட்ட வருமான வரித்துறை சோதனை பண்றாங்க.
இல்ல, தேர்தல்
பணம் இல்லாதவங்ககிட்ட என்ன சோதனை பண்ண முடியும்? ஏங்கண்ணே, பணம் இருக்கிறவங்ககிட்ட சோதனை பண்றாங்க, அவங்கள தான் கேட்கணும்.
சனாதனத்தை ஒழிப்பேன்,
தேர்தலை பொறுத்தவரை அண்ணா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே தேர்தல் நேரத்துல தனியா ஒரு செல் போட்டு பணியாற்றுவாங்க. அது எல்லோருக்குமே தெரியும். வரக்கூடிய அந்த சி விஜில் ஆப்ல வேறு வேறு சோர்ஸ்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் பொழுது அதை எலெக்ஷன் கமிஷன் ஐடி டிபார்ட்மெண்ட்டை ஷேர் பண்ணி அவங்க பண்றாங்க. இதுதான் நடைமுறை. இன்னைக்கு எங்க நடத்துனாங்க யார் நடத்துனாங்கன்னா சத்தியமா தெரியாதுங்கன்னா நாங்க எங்க பாட்டுக்கு பிரச்சாரத்தில் இருக்கோம். அதனால் எதாக இருந்தாலும் கூட எலெக்ஷன் கமிஷன் இந்த நேரத்துல டைரக்ட் கண்ட்ரோல் எடுத்து தான் வேலை நடக்கும்.
சனாதனத்தை சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லி பேசின ராஜா வந்து இப்போ என்னுடைய மனைவியும் ராம பக்தர் தான் சொல்லி பேசிட்டு இருக்காரு.
தோல்வி பயம் தோல்வி பயம் காரணமாக கச்சத்தீவு
ஆனா திமுக எப்படியுமே பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி எல்லா வேலா எடுத்துட்டு சுத்துனாங்க. எந்த கடையிலையும் வேலை இல்லை. குருபெருமான்ட்ட மட்டும்தான் வேல் பத்திரமா இருந்தது. ஸ்டாலின் வேலை தூக்குனாரு, கனிமொழி அக்கா வேலை தூக்குனாரு, udayanithi அண்ணன் ரெண்டு வேலை தூக்குனாங்க. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி தூக்குனது. இன்னைக்கு ராஜா அவர்கள் இன்னைக்கு நான் சனாதன தர்மம், நான் ராமர் பக்தன், நான் அயோத்தியாவுக்கு போனேன் அப்படின்னு. பட் ஜனநாயகத்தினுடைய பெரிய வியாதி என்னங்கன்னா மறதி. மறதி தான் பெரிய வியாதி எல்லாருக்குமே. ஆனால் இந்த முறை மக்கள் சரியாக ஞாபகம் வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் யாரெல்லாம் பொய் வேஷம் போடுறாங்க, உண்மையாலுமே நீங்க சனாதனத்தை எதிர்க்கிறீங்களா டெய்லி எதிருங்க. அதே எலெக்ஷனுக்கு முன்னாடி எதிர்க்கிறீங்க, எலெக்ஷன் அப்ப பட்டையை போட்டுக்கிறீங்க, எலெக்ஷன் முடிஞ்சு மறுபடியும் எதிர்க்கிறீங்க. அதனால இது தமிழக எலெக்ஷன்ல வாடிக்கை. நாங்க தான் கேட்டோமே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்துல இந்து தர்மத்தை வைத்து சனாதன தர்மத்தை வைத்து இல்ல எல்லா மதமும் கிறிஸ்தவ தர்மம் இஸ்லாமிய தர்மத்தை வச்சு நடத்தலாமான்னு கேட்டதுக்கு udayanithi ஸ்டாலின் என்ன சொன்னாரு? இல்ல இல்ல இந்த எலெக்ஷன் வேண்டாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதுதான் இவருடைய போலி சனாதன தர்மங்க.
தோல்வி பயம் காரணமாக கச்சத்தீவு விவகாரத்தை வந்து கையில் எடுத்திருக்காரு annamalai சொல்லி அதிமுக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
அது அண்ணே ஒரு நிமிஷம். இன்னைக்கு கச்சத்தீவு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் எடுத்த பிறகு மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கா தெரியலையா? மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. இதை வந்து மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த ஒரு அமைச்சர் சொல்றாங்க, இந்த ஆர்டிஐ ரெக்கார்டே ஃப்ராடு. பாருங்க, இந்த அளவுக்கு படிச்சவங்க அவங்க எல்லாம். ஆர்டிஐ வந்து அண்ணாமலையே நைட் உட்காந்து ரெண்டு மணிக்கு டைப் அடிச்சு அதை வெளியே வந்து ஜெராக்ஸ் எடுத்து விட்டுருக்கா அப்படின்னு ஒருத்தர் பேசுறாங்க. இந்த அளவுக்கு தான் அவருடைய பொது அறிவு இருக்கு. அண்ணா, கச்சத்தீவை பொறுத்தவரை முதலமைச்சர் தானே மேடை ஏறி மேடை ஏறி தேர்தலுக்கு முன்பு ஒரு ஒரு மேடையாக ஏறி கச்சத்தீவை பத்தி இவங்க தானே பேசினாங்க.
எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க, ஐயோ அம்மா நீங்க தானே கத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மக்கள்கிட்ட உண்மையை சொன்ன பிறகு எதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பதறுகிறது? எங்களுடைய கடமையை, ஜனநாயக கடமையை செய்திருக்கின்றோம். மக்கள் இதை வரவேற்கின்றார்கள். அட்லீஸ்ட் மீனவ சொந்தங்களுக்கு கடைசியாக ஐம்பது ஆண்டுகள் கழித்து உண்மை தெரிஞ்சிருக்கு. இதான் உண்மையா அப்படின்னு
திமுக ஓகே, எதிர்ப்பு வந்து அதிமுக தரப்புல இருந்து வருது. கட்சி
அதான் அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குமே. அதனாலதான் நான் சில இடத்துல பங்காளிகள்னு பயன்படுத்துறேன். அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
சென்னையில சென்னையில udayanithi ஒரு பிரச்சாரத்தின் போது ஆளுநரை பார்த்து பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு.
எடப்பாடி பழனிசாமி நேரடியாக
ஆனா இன்னைக்கு தமிழகத்துல குறிப்பாக இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ், யாரெல்லாம் தந்தை பெயர் தாத்தா பெயரை பற்றி வந்தாங்களோ அவங்க எல்லாம் எவ்வளவு கொச்சையாக பேசுவதுன்னு அவர்களுக்குள்ளேயே ஒரு போட்டி நடக்குது. அதுல இந்திய அளவுல கொச்சையாக பேசுவதிலே முதன்மையாக ஒருத்தர் வர்றாருன்னா உதயநிதி ஸ்டாலின். அருவருக்கத்தக்க வகையில பெண்களை பற்றி, தாய்மார்களை பற்றி, சகோதரர்களை பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகின்றார். அவர் ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இரவு உட்கார்ந்து அவர் வழக்கமாக இருக்கக்கூடிய நான்கு நண்பர்களோடு ஒரு அறைக்குள் உட்கார்ந்து பேசுவதை எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் வெளியே வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு தமிழக மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பாங்க.
பிரச்சாரத்தின் போதெல்லாம் இப்ப புதுசா ஒரு பேர் வச்சிருக்காரு, இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. இருபத்தி
அப்ப உதயநிதி ஸ்டாலின் பேர் என்ன தெரியுமா? பியரு, டாஸ்மாக்கு, சாராயம். இதான் உதயநிதி ஸ்டாலின் பேர். அவர் ட்ரக் ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? இல்ல டாஸ்மார்க் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? இல்ல பியர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? அவர் அது நான் சொல்ல மாட்டேன், அது தப்பா போயிடும். அப்புறம் நாங்களா சொன்னோம்னா தொண்டர்கள் வேற பேர் சொல்றாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கு ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் நாங்க நாளையில இருந்து கூப்பிடுறோம். அவர் ஓகே வர சொல்லுங்க, களத்துக்கு நாங்கள் தயார், மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம். இன்னொருக்கா நாளை காலையில இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்ல சொல்லுங்க, நாங்க ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் தொண்டர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா பல பேர் இருக்கு, கண்டிப்பா அதை பயன்படுத்துவோம். அதனால மரியாதையை கொடுத்து ஒரு மரியாதையை வாங்கிக்கணும்.
சார், வெள்ள நிவாரண நிதி மத்திய அரசு சரியானபடி வழங்காததுனால இன்னைக்கு சிஎம் வந்து ஹை சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ணியிருக்காரு மனு, எங்களுக்கு முறையா நிதி வரல அப்படின்னு சொல்லி நேற்று திருச்சி மாநாட்டில் இதை பேசியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
கச்சத்தீவுக்கு திமுக என்ன சொல்லுச்சு? எலெக்ஷன் நேரத்துல bjp டிராமா பண்றாங்கன்னு. அதையே திரும்ப திமுக சொல்ற, எலெக்ஷன் நேரத்துல நீங்க டிராமா பண்றீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? ரெண்டுக்கு ஒரே நியாயம் தானே.
அந்த கச்சத்தீவை வந்துட்டு நீங்க ரெண்டு வருஷமா இப்ப ரெண்டு வருஷத்துல வந்தாலும் மீட்டுருவேன் அப்படின்ற மாதிரி கூட பிரஸ் மீட்ல சொன்னீங்க. பட்
அண்ணா அப்படி ரெண்டு வருஷம் எல்லாம் சொல்ல, நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக அண்ணன் பொன்னார் அவர்கள் தலைமையில ஒரு குழு சென்று கச்சத்தீவு திரும்ப இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம். அதான் எங்களுடைய அதிகாரப்பூர்வமான எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அண்ணா. ஏன்னா பொன்னார் அண்ணன் அந்த பகுதியை சார்ந்தவங்க, மீனவர்கள் எல்லாம் பேசினாங்க, நீண்ட அனு அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய தலைவர். அவர்கள் தலைமையில அந்த குழு, முருகன்ஜி இருந்தாங்க, ராஜாண்ணன் இருந்தாங்க, எல்லோரும் சேர்ந்து வானதி அக்கா எடுத்து இதை ஜெய்சங்கர் ஐயாட்ட கொடுத்திருக்காங்க. இது எங்களுடைய அதிகாரப்பூர்வமான ஸ்டாண்ட். எப்படி எடுக்க போறோம், எப்ப எடுக்க போறோம், அதற்கு ஜெய்சங்கர் அவங்க சொல்லியிருக்காங்க, all options are on the table, எல்லா விதமான வழிமுறைகளையும் நாங்க பார்க்க ஆரம்பிக்கிறோம், அதுவரை பொறுமையாக இருப்போம்.
இலங்கையோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோமா இப்போ?
அண்ணா எனக்கு தெரியாதுங்க அண்ணே. ஏன்னா நாங்க நாங்க பார்ட்டி ஆட்கள், நாங்க கவர்மெண்ட் ஆட்கள் இல்ல. அதனால இது கவர்மெண்ட் கிட்ட கேட்க வேண்டிய விஷயங்க. நாங்க பார்ட்டி இல்லைன்னு சொன்னா தவறா போயிருங்கண்ணே.
மத்திய தேர்தல் பார்வையாளர் மேட்டுப்பாளையத்துல பறக்கும் படையை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ பறக்கும் படை எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இது மாதிரி எல்லா இதுலையும் அ- அதிகரிக்கணுமா அது கொஞ்சம் உங்க கருத்து. பறக்கும் படைகள் ஏன்னா பணப்புழக்கத்தை தடுக்க.
ஆனா கண்டிப்பா அதிகரிக்கணும். பறக்கும் படை எல்லா இடத்துலயும் அதிகம் இல்லைன்னா மாற்று கருத்துங்க அண்ணே. பாருங்க, திமுக காரங்க போய் எப்படி பிரச்சாரம் பண்றாங்க கோயம்புத்தூருக்குள்ள. அவங்க பாவம் எலெக்ஷன் கமிஷன் அவங்க ஒரு கேமராவை உள்ள வச்சிருக்கிறாங்க அந்த ரூமுக்குள்ள. எல்லாம் கரெக்டா உட்காந்து வேலை பாக்குறாங்களா, கரெக்டா வர்றாங்களா? திமுக காரங்க போய் என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடலினா அந்த கேமரா எங்க கண்ட்ரோல் ரூம் அறிவாலயத்துல நாங்க பாத்துருவோம், யாரு வந்தீங்க யாரு வரமாட்டீங்க, இப்படி எல்லாம் திருப்புறானுங்க பாருங்க. ஒரு அரசு அரசு இயந்திரத்திற்காக எலெக்ஷன் கமிஷன் ஒரு கேமராவை அவர்கள் அந்த வாக்குச்சாவடிக்குள்ள வச்சு எலெக்ஷன் கமிஷன் கண்காணிக்கிறாங்க. யாராச்சும் கள்ள ஓட்டு போடுறாங்களா, எல்லா அதிகாரிகள்லாம் ஒழுங்கா உட்கார்ந்துருக்காங்களா? திமுக காரங்க திண்ணை பிரச்சாரம் நேற்று கோயம்புத்தூர்ல பண்ணிட்டு இருக்காங்க. பணம் வாங்கிட்டு யாரும் ஓட்டு போடலினா அந்த கேமராவை பார்த்து நாங்க கண்டுபிடிச்சிருவோம், அறிவாலயத்துல ஃபீடு இருக்கிறது. இப்படித்தானே அவனுக்கு பரப்புரை இருக்கு. நீங்க முப்பத்தி மூன்று மாசமா என்ன பண்ணீங்கன்னு சொல்லாம கேமரா வச்சு ஆளை கண்டுபிடிப்பேன்னு பேசிட்டு இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழுல இந்த கச்சத்தீவு விவகாரம் தொடர்பா ஒரு கடிதம் எழுதணும், அதை பத்தி பாஜகவினர் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப இந்த விவகாரத்தை வந்து ப்ராப்பரா சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணலைன்னா அங்க இருக்கிற தமிழர்களுக்கு பிரச்சனை வருங்கிறத ஒரு முன் முன்னெச்சரிக்கை எதுவுமே இல்லாம இதை இந்த விவகாரத்தை கையில் எடுத்து வேற சில சிக்கல்களை கொண்டு வந்து விடுவாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு.
யாருங்கண்ணா இது சென்சிட்டிவா தானே ஹேண்டில் பண்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல இன்சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணது யாரு? இவரு, இவங்க கட்சி, அம்மையார் இந்திரா காந்தி. அன்னைக்கு இன்சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணிட்டு இன்னைக்கு சென்சிட்டிவ் பத்தி காங்கிரஸ் பேசுவதற்கு எந்தவித அடிப்படை தார்மீக உரிமை இல்லை என்பது எங்களுடைய கருத்து. அன்னைக்கு நீங்க இதே சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணல. அன்னைக்கு எதற்கு இந்தியாவுடைய எல்லை பகுதியை சுருக்குனீங்க, எதற்கு தாரை வார்த்தீங்க? அன்னைக்கு நீங்க எதுவுமே எல்லாம் இன்சென்சிட்டிவா கொடுப்பீங்க. நீ கேள்வி கேட்டாலும் கூட அது இன்சென்சிட்டிவா. அதனால மரியாதைக்குரிய ப சிதம்பரம் அவர்களுக்கும் தெரியும், கச்சத்தீவை பொறுத்தவரை காங்கிரஸ் மாபெரும் துரோகம் செய்திருக்கிறது. அவங்க என்னதான் தம்மா தும்மான்னு குதிச்சாலும் கூட தமிழக மக்கள் அவர்களை விடப்போவது கிடையாது.
சார், அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெளியுறவுத்துறை அமைச்சகம் கொடுத்த தகவலுக்கும் இப்ப சொல்ற தகவலுக்கும் முரண்பாடு இருக்கு அப்படின்றத ப சிதம்பரம் சொல்ல கொடுத்துட்டாரு.
அண்ணா நே நேத்து நேத்து பத்திரிகையாளர் சந்திப்புல பேசணுங்கன்னா, அன்னைக்கு மத்திய அரசு சொன்ன தகவல் படி பொது பொது வெளியில டாக்குமெண்டேஷன் இல்லை. உதாரணத்துக்கு நீங்க இந்தியா சைனா வாரை பத்தி நீங்க கேட்டீங்கன்னா இன்ஃபர்மேஷன் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்தியா சைனா வாரனுடைய கமிஷன் ரிப்போர்ட் எல்லாம் கிளாசிஃபைடு. ஒரு நாள் மேபி மோடிஜினுடைய மூன்றாவது டேர்மோ ஒரு நாள் அதை டீகிளாசிஃபை பண்ணுவாங்க. அன்னைக்கு நமக்கு தெரியும் புரூக்ஸ் ஹெண்டர்சன் ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட்னுடைய பேர் it's a classified report. அந்த ரிப்போர்ட் வெளியே வந்தா பல உண்மைகள் வரும். அதைத்தான் இன்னைக்கு கச்சத்தீவனுடைய ரிப்போர்ட் வெளியே வந்திருக்கு. அதனால கிளாசிஃபைடாக ஒரு ரிப்போர்ட் இருக்கிற வரைக்கும் அரசாங்க அதிகாரிக்கு அக்சஸ் இல்லையா? ஒரு ஆர்டிஐ ரிப்ளை யாருன்னே கொடுப்பாங்க? அங்க இருக்கக்கூடிய செக்ஷன் ஆபீசர், அங்க இருக்கக்கூடிய அதிகாரி, அவங்க இருக்கக்கூடிய அவைலபிள் இன்ஃபர்மேஷன் வச்சு ஆர்டிஐ ரிப்ளை கொடுப்பாங்க.
அவைலபிள் இன்ஃபர்மேஷன் இல்லை எல்லாம் ஒரு கிளாசிஃபைட் டாக்குமெண்ட் இப்பதானே பொது வெளிக்கு வந்திருக்கு. எனக்கு இந்தியா சைனா வார பத்தி நீங்க கேட்டாலும் அவங்க கொடுக்கக்கூடிய பதில் ஒண்ணு மாதிரி இருக்கும். ஆனா அது புரூக்ஸ் ஹெண்டர்சன் ரிப்போர்ட், அதை முழுமையாக டீகிளாசிஃபை பண்ணி வெளியே கொண்டு வந்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளோ பத்து ஆண்டுகளோ எப்போது வந்தாலும் கூட அன்னைக்கு இதே கேள்வி நீங்க கேட்கத்தான் போறீங்க. அதனால கிளாசிஃபைட் பொது வெளியில இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை தான் ஆர்டிஐல அவங்க கொடுக்குறாங்க. ஆர்டிஐ பொறுத்தவரைக்கும் இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், ஏதோ சீக்கிரட்டான ஆர்டிஐ போட்டு நான் டாக்குமெண்ட் வாங்கிட்டாங்க, அது எந்த இன்ஃபர்மேஷனும் நேச்சுரல் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன்ல அவைலபிளா இருக்கணும் அப்படிங்கறத ஆர்டிஐ சொல்லுது. நேச்சுரலாவே அந்த இன்ஃபர்மேஷன் அவைலபிளா இருக்கணும், தடுக்க கூடாது. அதை ஆர்டிஐ மூலமா ஸ்பெசிபிக்கா கேட்கறீங்க. அன்னைக்கு இந்த ரிப்போர்ட் யாருக்கு அக்சஸ் இல்லாத பொழுது, ஏன்னா அதுலயே சொல்லியிருக்காங்களே, இந்திரா காந்தி அவர்களுக்கு, கருணாநிதி அவர்களுக்கு, ஒரே ஒரு அமைச்சர்களுக்கு மட்டும்தான் இது தெரியும், இந்த டிஸ்கஷனே வேற யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்பொழுது எப்படிங்க நான் பொதுவெளி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சொல்லுவாங்க
அதிமுகவும் திமுகவும்
கச்சத்தீவை ரிட்ரீவ் பண்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. Because எல்லாமே fifty years they are playing politics.
sir? அதை வந்து சார் அதை வந்து இங்க பாருங்க sir, sir, nobody is playing politics, we are not playing politics. கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு certain documents have come to the table to the public eye. So public is aware, oh this is what it is. Now to solve, solve the Indian fishermen issue there, I don't think we have a better recourse. Either Article six has to be brought back, where Indian fishermen should be allowed to Katchatheevu, fish and come back. Nobody can be allowed to stay in the night. That is the original Article six. Or Katchatheevu should come back so that India's boundary is again going back to the original pre nineteen seventy-four boundary. இந்த ரெண்டு சொல்யூஷன் தான் நான் இருக்கு. அதற்கு தான் ஜெய்சங்கர் அவர்கள் மரியாதைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னாங்க, all options on the table. அவர் சொன்ன பிறகு எப்படி நம்ம ப்ரீஎம்ப்ட் பண்ண முடியும்? I am just a karyakarta of a poltical party, so I cannot speak the external affairs minister's language. So இன்னைக்கு all options are on the table. எதுக்குன்னா இந்திய எல்லையில் இருக்கக்கூடிய தமிழக ஃபிஷர்மேனுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத்திய அரசு எல்லா கோணத்திலையும் அணுகுறாங்க.
அதிமுகவும் திமுகவும் வந்து பரப்புரையில வந்து ஆட்டு பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
எவ்வளவு பயப்படுறாங்க பாருங்க, எவ்வளவு பயப்படுறாங்க பாருங்க. அது ஏதோ நம்ம இவர் டிஆர்பி ராஜா இருக்கலங்கா இருக்கிறல்லங்கா போகும்போது ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு போறாராமா டிஆர்பி ராஜா. எவ்வளவு எவ்வளவு பயம் அவங்களுக்கு. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எடுத்துட்டு போயிட்டான்னா, அதாவது நேத்து நாங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணும் பொழுது நம்முடைய கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய சமுதாயம் இருக்காங்க, குறும்பா கம்யூனிட்டி.
கேவலமான ஒரு.
அவங்க எல்லாம் ஆடு மேய்க்கிறவங்க, ஒரிஜினலா ஷீப் ரியர். அவங்க ஆட்டினுடைய முடியிலிருந்து செய்யப்பட்ட ஒரு கம்பளி போர்வையை கொண்டு வந்து எங்களுக்கு போத்தி விட்டாங்க. இதுதானே ஜனநாயகம். ஒரு ஜனநாயகத்தினுடைய மரபுங்கிறது அவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை அங்கீகாரம் கொடுத்து அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா இவங்கெல்லாம் என்ன பணக்கார ஆட்கள், born with silver spoon, அப்பா எல்லாம் கொள்ளையடிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. டிஆர்பி ராஜாக்கு எப்பவாச்சும் ஒரு நாள்னாச்சும் வேர்வைன்னு வந்து சிந்திருக்கானா? ஒரு நாள் சிந்திருக்கா? ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு பொட்டு வேர்வை கிராமத்திலேயோ நகரத்திலேயோ உழைச்சு சம்பாதிச்சிருக்காரா? உழைச்சு சம்பாதிச்சிருக்காங்களா? அதனால அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அரசியல் போயிருச்சுன்னா தனி மனித தாக்குதல தான் தாக்குதல தான் இன்னைக்கு coimbatore பாலிடிக்ஸே நடந்துகிட்டு இருக்கு, தனி மனித தாக்குதல். அதனால நீங்க ஆட்டை பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்களோ, அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க. அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். எத்தனையோ பேர் ஆடு வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஜூன் நான்காம் தேதி இங்க மக்களுடைய தீர்ப்பை மட்டும் நீங்க கோயம்புத்தூர்ல பாருங்க, ஒரு புதிய சரித்திரம் இங்கே எழுதப்பட்டிருக்கும். என்னதான் இவங்க தலைகீழா நின்னாலும் மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள், மோடியை கொண்டு வர வேண்டும், சாமானிய மனிதர்கள் அரசியல் இருக்கணும், வானதி சீனிவாசன் அக்கா போன்றவருடைய நல்ல வேலைகளுக்கு ஒரு ஊதியம் கொடுக்கணும். கோயம்புத்தூரினுடைய எல்லா மக்களும் தெளிவாக இருக்கும் பொழுது டிஆர்பி ராஜாவோ யாரு வந்தாலும் எப்படி மக்களுடைய மனதையும் முடிவும் மாத்துவாங்கன்னா?
இது போன்ற செ- செய்தியாளர் சந்திப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நிறைய ட்ரோல் பண்றாங்க. அவங்க மேடம் பாக்குறது, நீங்க பேசுறது எல்லாத்தையுமே நிறைய ட்ரோல் பண்றாங்க.
அது எங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா இல்ல இல்ல எங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் ஒரு காமெடி பண்ணிட்டு இப்படிதான் பேசிட்டு இருப்போம்.
அது
அது வந்து அது அது இயற்கை. நீங்க வெளியே என்ன வேணாலும் ஆயிரத்தி எட்டு விஷயம் பேசலாம். But we but we share very
ரொம்ப இயல்பா இருக்கிறோங்க. ஒரு வீட்ல வந்து ஒரு வீட்ல இருங்க இருங்க ஒரு வீட்ல அக்கா தம்பி ஹால்ல உட்காந்து பேசினா நம்ம எப்படி ஒரு ஜோவியலா இதுவா இருப்போம், அந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு.
அண்ணா நடிக்க தெரியாதுண்ணா, சிம்பிளா நடிக்க தெரியாது.
ஆமா, எங்களுக்கு நடிக்க தெரியாது, ரெண்டு பேருக்கு நடிக்க தெரியாது.
இது நீ எப்படி பாக்குறீங்களோ இதேதான் ஒரு அரங்கத்துக்குள்ள உட்காந்து பேசினாலும் இப்படியே தான் பேசுவோம், காருக்குள்ள உட்காந்து பேசினாலும் இப்படியே தான் பேசுவோம், கட்சி ஆபீஸ்ல இப்படிதான் பேசுவோம். காரணம் ஒரு பரஸ்பரமான ஒரு நட்பு எங்களுக்குள்ள இருக்கு. அது வந்து நீங்க பாத்து நான் பேசுவேன், அக்கா ஒரு மாதிரி பாப்பா, உடனே அது பாப்பா ஆயிரத்தி ரூபாய் போட்டாங்க அப்படின்னு.
இப்ப எல்லாரும் என் முகத்துலதான் கேமரா வந்து போக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இல்ல, நீங்க லாஸ்ட் டைம் வானதின்னு சொல்லி போட்டு அதுக்கப்புறம் வானதி அக்கான்னு சொன்னீங்க.
என்னண்ணே
அதுக்கு இவங்களோட ரியாக்ஷன் ஒரு மாதிரி இருந்தது.
எங்கண்ணா வானதி அம்மான்னு சொல்லல, அக்கான்னு தானே சொன்னேன்.
இல்ல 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 இல்ல
ஆனா அந்த ஆனா அந்த கச்சத்தீவு விவகாரத்தை கட்சி பிரதிநிதிகள் முன்னெடுக்கலாம். இதுவே ஒரு பிரதமரோ ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரோ இல்ல இப்ப பேசும்போது இந்தியா இலங்கைக்கான உறவுல ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இதுக்கு உங்களுடைய பதில்?
சார் இதுல எந்த பிரச்சனை இல்லைங்க சார். இலங்கையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒன்றும் பிரச்சனை பண்ணல சார். இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பக்கம் பாருங்க, மீனவர்கள் கைதாகிறாங்க. இன்னைக்கு திமுக அரசு எங்க மீது குறை சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை துப்பாக்கிச்சூடு நடந்து மீனவர்கள் இறந்தார்கள். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் மீது பழியை போடும் பொழுது உண்மையை மக்கள் மட்டத்துல தான் நாங்க சொல்றோம். இதுல எங்க சார் அரசியல் இருக்கு? இரண்டாவது, பிரதமருடைய பேச்சை பாருங்க. பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு? துரோகம், தவறு, நாட்டினுடைய இறையாண்மையை கேள்விக்குறியாக்கிய காங்கிரஸ் திமுக, இதுதானே பொதுவெளியில் வைக்கிறாங்க. பிரதமர் அதை தாண்டி எக்ஸ்ட்ரா எதுவுமே பேசலையே. ஜெய்சங்கர்ஜி என்ன சொல்லியிருக்காங்க? எல்லா ஆப்ஷன்ஸ் ஆன் the table நாங்க பாக்குறோம். இருவரும் கூட ஒரு வார்த்தை தவறா பேசல. அவருடைய பதவிக்கு என்ன இருக்கோ அதை ரொம்ப கண்ணியமாக அழகாக பிரதமர் அவர்கள் பேசியிருக்கின்றார். இன்னைக்கு நாடு முழுவதுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்ககிட்ட இன்னைக்கு பதில் இல்லை. ஆனா ஒரு திமுக அமைச்சர் சொல்றாரு, this R T I ரெக்கார்டே வந்து நாங்க டூப்ளிகேட்டா அடிச்சோம் அப்படின்னு. இந்த மாதிரிலாம் பேசுறாங்கண்ணே. இதெல்லாம் நீங்க இதெல்லாம் ஒரு படித்த அமைச்சருங்கிறீங்க, அமெரிக்கால படிச்சு வந்தாங்கலாம் சொல்றீங்க. அவங்க எல்லாம் இந்த மாதிரி பேசினா என்னங்க அர்த்தம்?
கொங்கு மண்டலம் பாஜகவின் கோட்டையாக மாறும் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க. வேட்பாளர் அறிவிப்புகள்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க. மற்ற இடங்கள் எல்லாம் பல்ஸ் எப்படி இருக்கு? கோவையில் எப்படி இருக்கு பல்ஸ்?
எல்லா இடத்துலயும் சிறப்பா இருக்கணே. பொள்ளாச்சி உறுதியா பாரதிய ஜனதா கட்சி வெல்ல போகிறது. ஏன்னா மக்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சி தான் பிரச்சனைக்கு தீர்வாக அங்கே இருக்கும். திருப்பூர் உறுதியா வெல்ல போறோம். ஈரோட்ல நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, சைக்கிள் சின்னத்துல தமிழ் மாநில காங்கிரஸ். நீங்க எல்லா இடத்துலயும் பாருங்க, சுத்தி இருக்கக்கூடிய நீலகிரி முருகனையா இப்பவே ஜெயிச்சுட்டாங்க.
நீலகிரி நீலகிரி.
அவருடைய வேட்புமனு தாக்கல் அன்னைக்கு அவங்க ஜெயிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான பணி நீலகிரியில போகுது. கொங்கு மண்டலத்தினுடைய கோர் ஏரியா நாமக்கல் பாருங்க, கே பி ராமலிங்கம் அற்புதமான வேட்பாளர், போட்டி அல்ல.
ஒரு வேட்பாளரையே மாத்தி, அறிவிச்ச வேட்பாளரை மாத்தி திமுக கூட்டணி கட்சியில இன்னொருத்தர் இரண்டாவது முறை நிறுத்தி இருக்கிறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் பாருங்க, ஈரோட்ல இதற்கு முன்பு இருந்த எம்பி மரியாதைக்குரிய அண்ணன் கணேஷ்மூர்த்தி அவர்கள் ரொம்ப சோகமான ஒரு சூழ்நிலையில தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் பாருங்க என்ன காட்டுதுங்கன்னா எவ்வளவு ஸ்ட்ரெயின் கீழே இருக்கு. ஆனால் திமுக பணத்தை வைத்து கொங்கு மண்டலத்தை வென்று விடலாம் என்று நினைக்கின்றார்கள். அது கனவுலும் நடக்காது.
ஆனா நீங்க திமுக அதிமுக ஒப்பிட்டு கேட்கும்போது திமுக மீதே வந்து அதிகமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அதிமுக வந்து ஒரு
அண்ணன் ரெண்டு வருஷமா கன்சிஸ்டன்டா பேசுறேன். இங்க திமுக ஆட்சியில இருக்காங்க, அங்க ஆட்சியில் நாங்க இருக்கோம். தேர்தல் இருவருக்கும் நடக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தல் நாங்க திமுக கேட்கிறோம், நீங்க முப்பது மாசமா என்ன பண்ணீங்க சொல்லுங்க. திமுக எங்களை கேட்குது, பத்து வருஷமா நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க. இதுதானே தேர்தல் பரப்புரை. நான் சீமான் அண்ணனை பத்தி பேசுறேன்னா, இல்ல திருமாவளவன் அண்ணனை பத்தி பேசுறேன்னா, இல்ல அவங்க என்ன பிரதம மந்திரி வேட்பாளர்களா, இல்ல அந்த கட்சி பிரதம மந்திரி ஆக போறாங்களா? அதனால் என்ன மக்களுக்கு தெரியும், மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா, இந்தி கூட்டணியில் ஒரு கட்சி இருக்கு, பெரிய கூட்டணி அவங்களே சொல்லிட்டு சுத்துறாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும், நானூறு எம்பிக்களை தாண்ட போறோம். மக்கள் மன்றத்தில் இதானுங்கண்ணா. சோ நீங்க அந்த கட்சியை பத்தி சொல்லலாம், நாங்க சீமான் அண்ணனை பத்தி சொல்லணுமே. அப்ப சீமான் அண்ணன் தக்காளி தொக்கா, சீமான் அண்ணனும் கட்சி நடத்துறாங்களா? அப்புறம் அவரை பத்தி நீங்க கேட்க மாட்டீங்க, அதிமுகவை பத்தி கேட்கறீங்க. இப்ப திருமாவளவன் அண்ணன் தக்காளி தொக்கா, அவரும் கட்சி நடத்துறாரு, அவருக்கு பிரதம மந்திரி ஆசை இருக்கு. அதனால் யார் ஆளுகின்றார்களோ இங்கே, யார் அங்கே ஆளுகின்றோமோ இருவரும் பேசிக் கொண்டிருக்கு.
உங்களுடைய போட்டி திமுக தான்.
ஆனா இதுல ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கல
திமுகவின் இந்த இந்தி இந்தி திணிப்பு எதிர்ப்பு அந்த மாதிரி போராட்டங்களை எல்லாம் வந்து ரொம்ப கொச்சப்படுத்துறீங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை.
அண்ணா. சரி, நான் இப்ப ஓப்பனா கேட்கிறேனே, மொழி போர் தியாகிகள் எத்தனை பேர், அவங்க குழந்தைங்க இப்ப என்ன பண்றாங்க? திமுக வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். எவ்வளவு கொடூரமான சூழ்நிலையில மொழிப்போர் தியாகிகளுடைய குடும்பம் வாழ்றாங்கன்னு இந்த எலெக்ஷன் முடிச்சோடனே ஒரு டாக்குமெண்ட்ரி சீரீஸ் நாங்க ரிலீஸ் பண்றோம். மொழிப்போர் தியாகிகள் யாரெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அவங்க குழந்தை என்ன பண்றாங்க, பேர குழந்தை என்ன பண்றாங்க, எல்லாம் எங்க வாழ்றாங்கன்னு பாருங்க. அந்த தியாகிகளுடைய பேரை வைத்து அரசியல் நடத்தக்கூடிய திமுகவுடைய குழந்தைகள் எங்க இருக்காங்க? அதனால யாரு கொச்சைப்படுத்துறாங்க? கொச்சைப்படுத்த பெரியார் அவர்கள் சொல்லிய தந்தை பெரியார் அவர்கள் இந்த இந்திய எரிப்பு போராட்டம் என்று நான்கு காலி போலிகள்லாம் துப்பாக்கி எடுத்து சுட்டு இருந்தா அன்னைக்கே அந்த போராட்டம் கட்டுக்குள்ள வந்திருக்கும். சொன்னது நானா தந்தை பெரியாரா? தந்தை பெரியார். அப்ப உங்க தந்தை பெரியார் அவர்களை தவறுன்னு சொல்றாங்களா? ஆனால் ஒரு விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் சொன்னாலும் கூட மக்களுக்கு உண்மை தெரியும். அப்ப தந்தை பெரியார் சொன்னது பொய்ன்னு சொல்லட்டும். தந்தை பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பத்தி என்ன சொன்னார்? ஆன் ரெக்கார்டு என்ன சொன்னார்? காலி போலினார், துப்பாக்கியால் சுடணும்னார். அது சுட்டீங்கன்னா உடனே போராட்டம் கைக்குள்ள வரும். காலி போலியெல்லாம் எடுத்தது இஷ்யூ பண்றாங்க நாங்க. அப்ப திராவிட குல முன்னேற்ற கழகம் ஏன் ஐயாவை பத்தி பேசல, பெரியார் ஐயாவை பத்தி ஏன் பேசல? நாங்கள் என்ன சொல்லுகின்றோம், பிஞ்சு போன பழைய செருப்புனா இஷ்யூ எல்லாம் முடிஞ்சு போன இஷ்யூ. இந்தி யார் திணிக்கிறாங்க? இந்திய திணிச்சது காங்கிரஸ். அவங்களோட கூட்டணி ஏன் இருக்கீங்க? அதே திமுக நாங்க கேட்கிறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல ஹிந்தி திணிச்சது யாருன்னே காங்கிரஸ். கூட்டணியில ஏன் இருக்கிறீங்க? ஆனால் இன்னைக்கு நீங்க டிராமா எல்லாம் பண்ணி அந்த பிஞ்சு போன செருப்புன்னு திரும்ப போட்டீங்கன்னா அது எப்படி இன்னொருத்தரை அவமானப்படுத்துவது மாதிரி ஆகும்? திமுக நடத்தக்கூடிய பள்ளியில ஹிந்தி இல்லை நீங்க சொல்லுங்கண்ணே.
துறைமுகம் தொகுதியில
ஆதரவா ஹிந்தியில் போஸ்ட்.
இந்தியில போஸ்டர் அடிச்சு ஒட்டி இந்த ஒரு ஒரு வட இந்தியாவுடைய சகோதரர் கவுன்சில் எலெக்ஷன் நின்னாருங்க, நம்ம கட்சி எதிர்த்து நின்னாரு. அதுக்கு வந்து பிரச்சாரம்லாம் ஹிந்தியில அடிக்கிறானுங்க. வந்துட்டு நம்மளே அந்த இந்தியில பய பயந்துட மாட்டாங்க, என்ன ஹிந்தியில பேசுறீங்க நீங்க திமுக காரங்க, அந்த மாதிரி போஸ்டர் அடிச்சு விட்டு அடிக்கிறாங்க. இந்த முறை ஒரு வட இந்தியாவை சார்ந்த ஒரு சகோதரர் திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரா உள்ளாட்சி தேர்தலில் துறைமுகம் தொகுதியில களமிறக்கின்றாங்க. அதனால ஸ்டாண்ட் அவங்க தானே சொல்லணும், எத்தனை நாளைக்கு போய் சொல்லுவாங்கண்ணே. அண்ணே பிரஸுக்கெல்லாம் ஒரு ஜூஸ் கொடுங்கண்ணே, பாவம் அப்ப அவ்வளவு வெயில் நிக்கிறாங்க.
நன்றிப்பா,
அண்ணா நம்ம தொண்டர்கள் ராஜா
நன்றிப்பா.
ஒரு லெமன் ஜூஸ் கிடைச்சா கொண்டு வாங்க அண்ணா, வாங்கிட்டு வாங்க. அப்படியே பிரஸ் கொடுக்குற சாக்கில் எங்களுக்கு ரெண்டு கொடுங்க.
தேர்தல் களம் போல் கோவை சூடாக உள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை மற்றும் நாளை மறுநாள் தமிழகம் வருகிறார். தேனி, மதுரை சென்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். நாளை மறுநாள் சிவகங்கை, தென்காசி, கன்னியாகுமரி செல்கிறார். பிரதமர் குறுகிய காலத்தில் தமிழகம் வர உள்ளார். சீமான் தினம் ஒரு வார்த்தை தத்துவம் என பேசுகிறார். டெல்லியில் சீமான் அப்பளை செய்யாமல் சின்னம் கிடைக்காததால் கோபத்தில் பேசுகிறார். அவர் தவறு செய்துவிட்டு எங்கள் மீது பழி போடுகிறார். முதல்வர் அப்போ அப்போ தமிழகத்தில் எட்டி பார்க்கிறார். நேரடியாக முதல்வர் களத்திற்கு வராததினால் கொள்ளையடிப்பது மட்டும் முழு வேளையாக அமைச்சர்கள் பார்க்கிறார்கள். பிரதமரின் ரோட் ஷோ முக்கிய நகரத்தில் நடக்க உள்ளது. பிரதமர் உழைக்கக்கூடிய செயலை தமிழக முதல்வர் செய்யவில்லை. பணம் அதிகமாக உள்ளவர்களிடம் வருமான வரித்துறை சோதனை மேற்கொள்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பொய் வேஷம் போடுகின்றனர். திமுக கச்சத்தீவு நாங்கள் கையில் எடுத்த பின்பு மக்களுக்கு உண்மை தெரிந்துள்ளது. ஜனநாயக கடமையை செய்துள்ளோம். மீனவ மக்களுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பு உண்மை தெரிந்துள்ளது. தந்தை பெயர் தாத்தா பெயர் வைத்துக் கொண்டு கொச்சையாக பேசுவது உதயநிதி. தமிழக மக்கள் தகுந்த பதிலடி தருவார்கள். போதை உதயநிதி ஸ்டாலின் என நாளையிலிருந்து கூப்பிடுகிறோம். கிராமத்தில் நகரத்தில் சம்பாதித்து டி ஆர் பி ராஜாவிற்கு வியர்வை சிந்தியிருக்கா, அவர் அப்படித்தான் பேசுவார். வானதி அண்ணாமலை எங்களுக்கு நடிக்க தெரியாது, எல்லா இடங்களிலும் இப்படித்தான் பேசுவோம். இலங்கையை பொறுத்தவரை அவர்கள் பிரச்சனை செய்யவில்லை. இரண்டாயிரத்தி பதினான்கு வரை துப்பாக்கி சூடு மீனவர்கள் இறந்தார்கள். திமுக எங்கள் மீது பழி சொல்கிறார்கள். கச்சத்தீவு குறித்து ஒரு திமுக அமைச்சர் ஆர் டி ஐ ரெக்கார்ட் நாங்கள் அடிச்சோம் என்று சொல்கிறார்கள். படித்த அமைச்சர் திமுக பணத்தை வைத்துக் கொண்டு கொங்கு மண்டலத்தை வென்றுவிடலாம் என நினைக்கிறார்கள். அது நடக்காது. திருமாவளவன், சீமான், தக்காளி தொக்கா தியாகிகளின் குழந்தைகள் என்ன செய்கிறார்கள்? திமுக வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும், அவர்களை வைத்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹிந்தி திணித்தது காங்கிரஸ். திமுக நடத்தக்கூடிய பள்ளியில் ஹிந்தி இல்லை என்று சொல்லுங்கள். பிஞ்சு போன செருப்பை போடுகிறார்கள் அவர்கள் என தெரிவித்தார்.
Garuda Voice.